வணக்கம் நண்பர்களே. என்னடா வீடியோ ஆரம்பத்திலேயே தொடப்பத்தை காமிக்கிறேனேன்னு பார்க்குறீங்களா? இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோவே தொடப்பத்தை பற்றி தாங்க. இந்த தொடப்பம் எவ்வளோ யூஸ் ஆச்சு, எவ்வளோ நாள் வந்துச்சுன்றதை நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த தொடப்பத்தை நான் முதல் முதலாக 2020 நவம்பர் 11ஆம் தேதி வாங்கினேங்க. இதை வாங்கி நான் 5 வருஷம் ஆகுதுங்க. 280 ரூபாய்க்கு வாங்கிட்டு இதை 5 வருஷமாக நான் யூஸ் பண்ணுறது ரொம்பவே பெரிய விஷயந்தாங்க. இந்த தொடப்பத்தை நான் முதல்ல யூடியூப்ல ஒரு வீடியோ பார்த்து தாங்க வாங்கினேன். எங்கள் வீட்டுக்கு மூணாவது வீட்டில் ஒரு சிஸ்டர் ஒருத்தர் அவங்களோட யூடியூப் சேனல்ல இந்த வீடியோவை போட்டிருந்தாங்க. அதாச்சும் கீர்த்தி செகோஸ் விலாஸ்னு அவங்களோட யூடியூப் சேனல்ல இந்த தொடப்பத்தை பற்றி வீடியோ போட்டு இருந்தாங்க. அவங்க நவம்பர் 2ஆம் தேதி போட்டு இருந்தாங்க. நான் நவம்பர் 11 அன்னைக்கு 2020வது வருஷம் வாங்கினேங்க. இந்த தொடப்பம் நான் வீடு பெருக்கிறதுக்கு தாங்க வாங்கினேன். ஆனால் எனக்கு வீடு பெருக்கிறத தவிர மீதி எல்லாத்துக்குமே இது யூஸ் ஆச்சுங்க. அதாச்சும் ஒட்டடை அடிக்க, ஜன்னல் எல்லாம் க்ளீன் பண்ண, அந்த மாதிரி.